ஹலோ மக்களே, எல்லாருக்கும் ஹாப்பி ஈஸ்டர். வாங்க, இன்னைக்கு சூப்பரான ஈஸ்டர் ஸ்பெஷல் ஆர்டர் இன்னைக்கு என்னன்னு பார்ப்போமா. இன்னைக்கு ஒரு சின்ன ஆர்டர் தாங்க. ஒரு ஃபிஃப்டீன் பீப்புள் சாப்பிட்ற மாதிரி தான் வந்து கேட்டிருந்தாங்க. என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வெஜிடபிள் பிரியாணி, அது கூடவே நம்ம சென்னை ஸ்டைல் சிக்கன் பிரியாணி, சிக்கன் சுக்கா, அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா கடாய் பன்னீர் கேட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து நம்மளோட வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா கடாய் பன்னீரும் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சிக்கன் சுக்கா, அவங்க ஸ்பைசி எல்லாமே பார்த்தீங்கன்னா காரம் கம்மியாக தான் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி வந்து சூப்பராக போன்லெஸ் சிக்கனில் பண்ணி வச்சாச்சு. ஸோ இதெல்லாம் வந்து அடுத்து ரெடி பண்ணி நான் அதையும் வச்சாச்சு. இன்னொரு சைடு நம்மளோட சென்னை ஸ்டைல் சிக்கன் தம் பிரியாணி சூப்பராக தம்லேருந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பிரியாணி செய்யும் போது நான் சொல்கிறேன், இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். சிக்கன் வந்து சூப்பராக இருக்கும், ஹார்ட் ஆகாது. அதுக்கு நீங்கள் லெமன் வந்து எப்போ ஆட் வந்து ஆட் பண்ணுறீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து சிக்கன் போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி போட்டு தண்ணி கொதிச்சு அரிசிலாம் போட்டுருவீங்களா, அதுக்கப்புறம் லெமன் புழிஞ்சு விடுங்க. ஸோ that உங்களுக்கு சிக்கன் வந்து ஹார்ட் ஆகாது. நான் ஷேர் பண்ண இந்த டிப் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ கஸ்டமர் கேட்ட மாதிரி எல்லா ஃபுட்டுமே சூப்பராக பேக் பண்ணி வச்சாச்சு. கஸ்டமரும் அவங்க சொன்ன டைமுக்கு வந்து பிக்கப் பண்ணிட்டு போயிட்டாங்க. நாளைக்கு ஒரு ஷார்ட்ஸில் பார்ப்போம். பாய்.